இந்த மீடியால இருக்காங்க பாத்தீங்களா, நம்ம சமூக வலைத்தளத்துல இருக்கிறவங்க சாதனா, திருச்சி சூ rowdy baby surya, இவங்க கொஞ்சம் பேர் வந்து வீடியோஸ் ஆபாசமா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சு பாலியல் செய்யறாங்க அப்படின்னு divya kallachi அரெஸ்ட் பண்ணாங்க. சரிங்களா? இது மூலியமா வந்து இவங்க எல்லாமே வந்து மறைமுகமா தான் பண்ணாங்க. எப்படி சொல்றதுன்னா சாதனாவும் சரி, ரவுடி பேபி சூர்யாவும் சரி, இவங்கெல்லாம் வந்து மறைமுகமா தான் தன்னுடைய வேலையை பார்த்தாங்க. ஆனா வந்து பாலியல்ல வன்கொடுமை ஒரு சின்ன குழந்தைய செஞ்சாங்கன்ற அந்த கொஸ்டின்ஸ் வந்து எங்கேயுமே அவங்க அவங்க கைமார்க்கெல்லாம் அவங்க வாங்கல. புரியுதுங்களா? அவங்க அந்த கெட்ட பேரை அவங்க வாங்கல. ஓகேவா? இதுல இந்த கெட்ட பேர் வாங்குனது யாருன்னா திவ்யா. திவ்யா தான் அந்த பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க குழந்தைய, அதனாலன்னு சொல்லிட்டு உள்ள போனோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி பண்ற அப்ப எப்படி சொல்றதுன்னா, இவளுக்கு வந்து இப்ப உள்ள போயிட்டான், அவ குற்றவாளின்னு சொல்லி உள்ள போயிட்டாங்க. இப்ப அவ இல்லாத சமயத்துல வந்து அவ மேல வந்து இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை போடுறாங்க. ஆனா அவளுக்கு ஒரு சர்டிபிகேட் இருக்கா பாருங்க, அவளுக்கு இந்த நோய் இருக்குன்னு ஒரு சர்டிபிகேட் அவங்க கையில எடுத்தாங்களா?